என் தங்கமே, உன்னுடைய வேதனையை இந்த கருப்பனால் இனியும் பார்க்க முடியாது. ஒரு இரண்டு நிமிடம் இந்த கருப்பன் என் வார்த்தைகளை கேட்ட பிறகு நீ முழுமையாக இந்த வார்த்தைகளை கேட்க வேண்டுமா வேண்டாமா என்கின்ற முடிவு செய். என் குழந்தையை, உன்னுடைய பிரச்சனைக்கு முடிவு கட்ட வேண்டிய நேரம், உன்னுடைய வேதனைகளை எல்லாம் தீர்க்க வேண்டிய நேரம். தேவையில்லாமல் எதை எதையோ பற்றி யோசித்து கொண்டு இந்த வாழ்க்கையில் எந்த ஒரு நிம்மதியையும் இழக்காமல் உன்னை சுற்றி வருகின்ற எல்லாவற்றையும் நீ கவனமாக பெற வேண்டிய நேரம். உன் அப்பன் கருப்பன் நான் உன்னோடு இருக்கிறேன் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டிய காலகட்டம். இந்த நேரம் உனக்கு என்ன நடந்திருந்தாலும், இந்த சூழ்நிலைகள் உனக்கு எதை கொடுத்திருந்தாலும், இவை அத்தனையிலும் இருந்து என் பிள்ளை மிக பெரிய மாற்றத்தை நீ கண்கூடாக காணப்போகின்றாய். கருப்பன் அவ்வளவு சாதாரணமானவன் அல்ல. அவ்வளவு எளிதில் யாரிடத்திலும் எந்த ஒரு விஷயத்தையும் சொல்லிவிடுபவன் அல்ல. ஆனால் உன்னை தேடி வந்து உன் முன்னால் நின்று ஒரு விஷயத்தை நான் எடுத்துச் சொல்லும் பொழுது அதனை எக்காரணம் கொண்டும் என் பிள்ளை நீ விட்டு விடாதே. உன்னுடைய கவலைகளை என்னால் பார்த்து கொண்டிருக்க முடியவில்லை என்றால் அதை என் பிள்ளை நீ சரியாக தெரிந்து கொண்டு அதற்கு ஏற்றது போல உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு சில மாற்றங்களை நீ கொண்டு வந்துவிடு. ஒருவேளை உன்னுடைய இந்த வேதனைக்கும் இந்த துன்பத்திற்கும் காரணமாக இருக்கக்கூடிய விஷயம் நீ சந்தித்த சோதனைகளாக இருக்கும் என்றால் இதையெல்லாம் கடந்து நீ நிச்சயமாக ஒரு பேரானந்தத்தை நோக்கிய பயணத்திற்கு உன்னை அழைத்துச் செல்ல வேண்டும். இதையெல்லாம் தாண்டி நீ மிக பெரிய அளவிலான நம்பிக்கைக்குள் உன்னை கொண்டு சேர்க்க வேண்டும். எதுவென்றாலும் சரி, உன் அப்பன் கருப்பன் நான் இருக்கும் பொழுது என் பிள்ளை எந்த இடத்திலும் கலங்காதே. நீ இப்படிப்பட்ட ஒரு வேதனைக்குள் சிக்கி தவிக்க வேண்டும் என்றும் இப்படிப்பட்ட ஒரு துன்பத்திற்குள் நீ இருந்து கொண்டிருக்க வேண்டும் என்று சொல்லித்தானே இது போன்ற காரியங்கள் எல்லாம் தொடர்ச்சியாக உன் வாழ்க்கையில் நடந்து கொண்டிருக்கின்றது. உன்னை விட்டு ஒரு உறவு செல்கிறது என்றால் அதற்காக நீ கலங்குவதை முதலில் நிறுத்து. ஏனென்றால் இந்த உறவானது உன்னோடு வாழ்வதற்கு தகுதியை இழந்து விட்டது என்பதைத்தான் நாம் சொல்ல வேண்டும். இனி என்ன நடந்திருந்தாலும் ஏது நடந்திருந்தாலும் நீ எல்லா விஷயங்களிலும் உனக்கான மகிழ்ச்சியை நிறைவாக தேடி பெற தொடங்க வேண்டும். சட்டென்று ஒரு நொடியில் இந்த வாழ்க்கையை மாற்றிவிட நினைக்கிறார்கள்.
என் குழந்தையே, ஒரு சொல், ஒரே ஒரு சொல் ஊசி என சுருக்கென தைத்து விட்டால் அதற்கு பின் நீ சொல்லும் ஆயிரம் அன்பு சொற்களுக்கும் முனை மழுங்கி போய்விடும் என்பதனை புரிந்து கொள்ள வேண்டும். பேசுகின்ற வார்த்தைகளில் கவனமில்லாமல் இந்த மனிதர்கள் உன்னை நோக்கி பேசிய வார்த்தைகள் இன்று உன் மனதை எந்த அளவிற்கு காயப்படுத்தி இருக்கிறது என்பதனை நான் அறிவேன். எந்த அளவிற்கு உன்னை வேதனைப்படுத்தி இருக்கிறது என்பதனை நான் அறிவேன். இந்த நிலை கடந்து இந்த வாழ்க்கையில் ஒவ்வொரு உண்மைகளையும் நீ எப்படி பெறப் போகிறாய் என்பதுதான் இங்கு கேள்விக்குறியாக இருக்கிறதல்லவா? இனி என்னவானாலும் ஏதுவானாலும் உன்னுடைய வாழ்க்கையில் நீ பட்ட ஒவ்வொரு கஷ்டங்களுக்கும் சேர்த்து வைத்த பலனை நிச்சயமாக நீ பெற வேண்டும். நீ எந்த ஒரு உறவை பிரிந்து வருந்தினாலும் சரி, இந்த உறவை நினைத்து கலங்காதே. உண்மையான உறவு என்றால் அது உன்னை தேடி வரும். பொய்யான உறவு என்றால் மேலும் அது உன்னை காயப்படுத்தும். ஒருவேளை உன்னிடத்தில் ஏதேனும் அதற்கு தேவைப்படுகிறது என்றால் நிச்சயமாக மீண்டும் உன்னை தேடி வந்து அந்த தேவையை நிறைவேற்றி கொள்ள நினைப்பார்களே தவிர ஒரு பொழுதும் இவர்கள் உன்னிடத்தில் அன்போடு பழகப் போவது கிடையாது. உண்மையான அன்பு உள்ளவர்களாக இருந்திருந்தால்தான் இவர்கள் இந்த முடிவை முன்பே எடுத்திருக்க மாட்டார்கள் அல்லவா? இதனை நீ உணர்ந்து கொள்ள வேண்டும். இதுவரை வாழ்ந்த வாழ்க்கையை அழிக்கவும் முடியாது, இனி வாழப்போகின்ற வாழ்க்கையை அறியவும் முடியாது. நீ கற்றுக்கொள்ளும் பாடங்கள் ஒவ்வொன்றும் இந்த வாழ்க்கையை கடக்க உதவி செய்யும். எந்த இடத்தில் எப்படி நடந்தது, எந்த இடத்தில் நம் வாழ்க்கை எப்படி மாறியது என்று ஒவ்வொரு விஷயங்களும் உன் முன்னால் நின்று உனக்கு ஒவ்வொரு பாடத்தையும் உனக்கு அனுபவமாக கற்றுக் கொடுத்திருக்கின்றது. இதையெல்லாம் தாண்டி அடுத்தது என்னவென்று என் குழந்தை நீ யோசிக்கும் பொழுதுதான் இவை அத்தனையும் சர்வ நிச்சயமாக உனக்கு சரியாக கிடைப்பதை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். இனி உன்னோடு நான் இருக்கின்ற இந்த காலங்கள் உனக்கு வேண்டியது அத்தனையிலும் கருப்பன் முன்னின்று உனக்கு நடத்தி கொடுக்கின்ற வேலையை செய்து கொண்டிருக்கிறேன் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. கஷ்டங்கள் பல இந்த வாழ்க்கையில் உன்னை தேடி வருகின்ற நேரம் உனக்கு என்ன நடந்திருந்தாலும் இதையெல்லாம் யோசித்து அந்த இடத்தில் உன்னுடைய சந்தோஷத்தை நீ தொலைத்து விடாதே. இனி இதற்கு அடுத்தபடியாக இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுக்கும் ஏது கொடுக்கும் என்பதனை என் பிள்ளை நீ நிச்சயமாகவும் சரியாகவும் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. உனக்கு கிடைக்கக்கூடிய எல்லா விஷயங்களையும் நீ சரியாகவும் தெளிவாகவும் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதனை நீ உணர்ந்து விட்டால் அது போதும்.
என் குழந்தையே, அத்தனை விஷயங்களும் உனக்கு இந்த வாழ்க்கையின் மிகப்பெரிய மாற்றங்களை நடத்தி தர வேண்டியது அவசியம். உனக்கு கிடைக்கக்கூடிய எல்லா உண்மைகளையும் என்னவென்று நான் சொல்லித்தர வேண்டியதும் அவசியம். எதற்காகவும் என் பிள்ளை இனி கலங்காதே. எதற்காகவும் என் பிள்ளை நீ வருந்தாதே. உன்னோடு நான் இருக்கும் பொழுது நீ எப்பொழுதுமே இந்த மனிதர்களினுடைய சிந்தனைகளுக்குள் சிக்காதே. இவர்கள் உன்னை இந்த நிலையிலிருந்து வீழ்த்துவதற்கோ அல்லது இந்த சூழ்நிலையிலிருந்து உன்னை காயப்படுத்துவதற்கோ எடுக்கின்ற முயற்சிகள்தான் இவை என்பதனை நீ புரிந்து கொள். என் குழந்தை, எப்பொழுதுமே கஷ்டத்தை மட்டுமே பார்த்து கொண்டிருந்த வாழ்க்கை இப்பொழுது ஒரு சந்தோஷத்தை காண வேண்டும் என்று நினைக்கும் பொழுது அதிலும் மண்ணை அள்ளி போடுகிறார்களே என்று தானே நீ நினைக்கிறாய். மனம் கனமாக வலிக்கும் போது பொறுமையாக இருந்துவிடு. உன் வார்த்தைகளை புரிந்து கொள்ளாத பொழுது பொறுமையாக இருந்துவிடு. பிறர் உன்னை தாழ்த்தும் பொழுது பொறுமையாக இரு. சந்தோஷம் இந்த வாழ்க்கையில் உனக்கு நிறையும் பொழுது நீ நிச்சயமாக பல விஷயங்கள் உன்னை தேடி வரலாம். சந்தோஷமாக நீ இருப்பதை பார்த்து விட்டு சென்றவர்கள் எல்லாம் மீண்டும் உன்னை தேடி வரலாம். அந்த நிலையில்தான் நீ அதிக பொறுமையோடு இருக்க வேண்டும். அந்த நேரம்தான் நீ நிச்சயமாக மிகுந்த கவனத்தோடு இருக்க வேண்டும். பேசுவதற்கு வார்த்தைகள் உன்னிடத்தில் அதிகமாக இருக்கலாம். ஆனாலும் அவசரப்பட்டு ஒரு வார்த்தையை பேசிவிட்ட பிறகு அதை அள்ளிவிட முடியாது. அதனால் பேச தெரிகிறது என்பதற்காக எந்த வார்த்தைகளையும் பேசிவிடாதே. பொறுமையாக இரு. நிச்சயமாக உனக்கு நல்லது நடக்கும். நிச்சயமாக இந்த வாழ்க்கை உனக்கு நன்மைகளை கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். எப்பொழுதும் இதையெல்லாமோ நினைத்து கலங்காதே. யார் உன்னை தவறாக நினைத்தாலும் அதை நினைத்து வருந்தாதே. நீ யாரென்று எனக்கு தெரியும். உன் அப்பன் கருப்பன் எனக்கு தெரியும். கடந்து செல். இதுவும் உன்னை பக்குவப்படுத்த வந்த ஒரு நிகழ்வுதான் என்பதனை புரிந்து கொண்டு இதையும் கடந்து சென்று விடு. உன்னுடைய வாழ்க்கையில் நீ வெற்றி பெற எப்பொழுதுமே சிலரது ஆதரவும் சிலர் கொடுக்கின்ற தன்னம்பிக்கையும் நீ முழு சுதந்திரத்தையும் நிச்சயமாக பெறுவாய். அது யாரோ ஒருவரிடத்திலிருந்து இந்த வாழ்க்கையில் உனக்கு கிடைக்கும் பொழுது நிச்சயமாக அதைவிட பெருமகிழ்ச்சி வேறு எதுவும் இருக்காது என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். இதைவிட மிகப்பெரிய சந்தோஷம் உன் வாழ்க்கையில் வேறெதுவும் இல்லை என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விஷயங்களும் இந்த வாழ்க்கையில் உன்னை தேடி வந்து உனக்கான நம்பிக்கையை உறுதிப்படுத்தும் இந்த நேரம் இனி உன்னை சுற்றி நடக்கக்கூடிய அத்தனை விஷயங்களிலும் உன்னுடைய கவனத்தை நீ முழுமையாக செலுத்த தொடங்க வேண்டும். உன்னுடைய மகிழ்ச்சியை நீ நிறைவாக ஏற்றுக்கொள்ள தொடங்க வேண்டும். இப்படி அத்தனை விஷயங்களும் இந்த வாழ்க்கையில் உனக்கான முன்னேற்றத்தை கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள். இந்த வாழ்க்கையில் உனக்கு தேவையில்லாத மூன்று செயல்கள்.
கடந்து போனதை நினைத்து இடிந்து போகக்கூடாது. அடுத்தவரோடு ஒப்பிட்டு ஒரு பொழுதும் துவண்டு போகக்கூடாது. மற்றவர்களோடு ஒப்பிட்டு பார்த்து ஒரு பொழுதும் உன் நிம்மதியை நீ இழந்து விடக்கூடாது. இப்படியாக இந்த வாழ்க்கையில் எப்பொழுதும் எதையுமே செய்து வருந்தாதே. யாரையும் திருப்திப்படுத்த நினைத்து உன் நிம்மதியை நீ இழக்காதே. இது ஒன்று போதும். இந்த மூன்று விஷயங்களும் சரியாக நீ இருந்து விட்டாயானால் நிச்சயமாக உனக்கு நடப்பது எல்லாமும் நல்லதாகவே நடக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். என் குழந்தையே, எனக்கு இப்பொழுது யாரும் வேண்டாம் என்று சொல்லி நீ தனியாக இருக்கிறாய் என்று வைத்துக்கொள். அந்த நேரம் உன்னை யார் தேடி வருகிறார்கள் என்று சற்று நீ கவனமாக கவனித்து பார். ஒருவருமே அந்த நேரத்தில் உன்னை தேடி வரவில்லை என்றால் அப்பொழுது புரிந்து கொள்ளலாம் எப்பேற்பட்ட போலியான உலகத்தில் நீ வாழ்ந்திருக்கிறாய் என்று, எப்பேற்பட்ட போலியான மனிதர்களுக்கிடையில் நீ சிக்கி இருக்கிறாய் என்று அந்த நொடியை நீ புரிந்து கொள்ளலாம். எல்லாமுமாக இந்த வாழ்க்கையில் உன்னை கடந்து ஒவ்வொரு நாளும் உன்னை வழிநடத்த இந்த கருப்பன் நான் தயாராக இருக்கும் பொழுது எந்த நிலையிலும் எதையும் யோசித்து என் பிள்ளை நீ வருந்த வேண்டாம். அத்தனையிலும் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கக்கூடிய வெற்றியை நீ நிச்சயமாக தெரிந்து கொள்ளத்தான் வேண்டும். அத்தனையிலும் இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற ஒட்டுமொத்த திருப்பங்களையும் நீ உணர்ந்திடத்தான் வேண்டும். எண்ணி எண்ணி இந்த வாழ்க்கையில் என் பிள்ளை நீ தொலைத்தது எல்லாம் போதும். இனி என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் அத்தனையும் உன்னை பெருமகிழ்ச்சிப்படுத்தி உன்னை தேடி வரும் என்பதுதானே நல்லதை கொடுக்கும். இனி எதற்கும் கலங்காமல் இரு. உன்னை தேடி வருகின்ற இந்த மாற்றங்கள் ஒவ்வொன்றும் உனக்கு மிகப்பெரிய நன்மையை கொடுக்கும் என்பதனை நீ தெரிந்து கொண்டால் அது போதும். எதுவும் மாறிவிடப் போவதும் இல்லை, எதுவும் நடந்து முடிந்துவிடப் போவதும் இல்லை. இனி ஒவ்வொரு நாளும் நீ எதன் மீதும் கவனத்தோடு இருந்திருந்தால் மட்டுமே இந்த வாழ்க்கையில் உனக்கான அந்த விஷயங்களுக்கான நன்மைகள் கிடைக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். இனிமேலும் என் குழந்தைக்கென இந்த கருப்பன் சொல்கின்ற வார்த்தைகளின் மீது உனக்கு நம்பிக்கை இல்லை என்றால் நிச்சயமாக என் பிள்ளை நீ தனியாகவே எதையும் செய்யலாம். யாருடைய அறிவுரையும் உனக்கு தேவையில்லை என்றால் எப்பொழுதுமே என் பிள்ளை நீ ஒதுங்கி இருக்கலாம். காரணம் இல்லாமல் நீ செய்யும் பொழுது இவை அத்தனையும் உனக்கு இந்த வாழ்க்கையில் மிக பெரிய அளவில் கஷ்டங்களை கொடுக்கிறது என்பதுதான் உண்மை. தேவையான விஷயங்கள், தேவையற்ற விஷயங்கள் என்று பல உண்டு.
இதில் தேவையான விஷயத்தை எடுத்துக்கொண்டு தேவையில்லாத விஷயத்தை நீ விட்டுவிட வேண்டும். ஆரம்பத்தில் இது உனக்கு கடினமான வேலையாகத்தான் தோன்றும். ஆனால் இதையெல்லாம் எப்பொழுது கடந்து வாழ பழகுகிறாயோ அப்பொழுது இந்த கஷ்டங்கள் எல்லாமுமே உன்னை விட்டு விலகும். என் குழந்தையே, என்ன கஷ்டம், ஏன் கஷ்டம் என்று சொல்கிறாய்? எதற்காக இத்தனை வேதனைகளை தாங்குகிறாய்? இவை எல்லாவற்றையும் ஒரு ஓரமாக தூக்கி எறிந்துவிடு. இவை அத்தனையையும் தாண்டிய ஒரு வெற்றி உனக்கு கிடைக்கிறது என்பதனை நீ புரிந்து நடந்து கொள். உன்னை சுற்றி நான் வரும் வரை என் பிள்ளை நீ எதற்காகவும் வருந்தி கொண்டிருக்காதே. எதற்காகவும் என் குழந்தை நீ வேதனைப்பட்டு நிற்காதே. எல்லா விஷயங்களும் உன்னை வாழ வைக்கட்டும். எல்லா விஷயங்களும் உன்னை நல்லபடியான வழிக்கு அழைத்துச் செல்லட்டும். இத்தனை நாளும் நீ பட்ட கஷ்டங்களும் இத்தனை நாளும் நீ பட்ட அவமானங்களும் போதும் போதும் என்று சொல்கின்ற அளவிற்கு உன் வாழ்க்கையில் மலை போல குவிந்து கிடக்கின்றது. அதனால் இனி எப்பொழுதும் என் குழந்தை இதையெல்லாம் நீ தவிர்த்து விடாதே. உன்னை இந்த சூழ்நிலைகள் எப்படியும் கை தூக்கிவிடும். உனக்கு இந்த வாழ்க்கையில் நீ வணங்குகின்ற தெய்வங்கள் எப்படியும் உன்னை தலை நிமிரச் செய்வார்கள். உன்னுடைய முயற்சியும் உழைப்பும் உன்னுடைய நம்பிக்கையும் எப்பொழுதும் உனக்கு இருக்கும் பொழுது இந்த வாழ்க்கை உனக்கான மாற்றத்தை நிறைவாக கொடுக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். எல்லாமுமே உனக்கென கொடுக்கின்ற விஷயத்தை நீ கவனமாக கேட்டு தெரிந்து கொள்ள வேண்டும். எல்லாமுமே இந்த வாழ்க்கையில் உனக்குரிய நம்பிக்கையை நிச்சயமாக என்னவென்று பெற்றுத்தர வேண்டும். இனி அத்தனையிலும் உனக்கு விரும்பியபடி இந்த சூழ்நிலைகள் அத்தனையையும் நீ நிச்சயமாக பெற்றிட வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. இந்த கருப்பன் உன் முன்னால் நிற்கின்ற இந்த நேரம் தீமைகள் எல்லாம் அழிந்து உன் வாழ்க்கையில் நன்மைகள் நடக்க வேண்டும். எல்லாவற்றிலும் இருந்து உனக்கு வேண்டிய அத்தனை சந்தோஷங்களும் உனக்கு கிடைக்க வேண்டும். இனி எத்தனை முறை இந்த வாழ்க்கையில் நீ உன் சந்தோஷத்தை இழந்தாலும் அத்தனை முறை இந்த வாழ்க்கையில் நீ இழந்ததை எல்லாம் மீட்டெடுக்க உன் அப்பன் கருப்பன் உனக்கு துணை நிற்பேன் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த நொடி போதும். இனி எல்லாமும் நல்லதாக நடக்கும் நேரம். இந்த வாழ்க்கையில் உன்னால் முடிந்த அளவிற்கு மகிழ்ச்சியை நீ பெற்றுக்கொள்வாய் என்பதனை மறக்காதே. நீ எதிர்பார்த்ததை விடவும் உனக்கு இந்த வாழ்க்கை பேரதிசயத்தை நடத்தும் என்பதனை நீ மறந்து விடாதே. எந்த இடத்தில் கண்கலங்கினாயோ என் பிள்ளையை அந்த இடத்தில் உன்னை நான் வாழ வைப்பேன். யார் உன்னை வாழ்ந்துவிட மாட்டாய் என்று சொன்னார்களோ அவர்கள் உன் நிலையை பார்த்து தலைகுனிய வேண்டிய ஒரு சூழ்நிலையை நான் உருவாக்கி கொடுப்பேன் என்பதனை நீ மறந்து விடாதே. என் தங்கமே, இந்த கருப்பனின் ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.